ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, வெகு நாட்களாக காத்திருந்த உனக்கு வரும் வெள்ளிக்கிழமைக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிற்கு நல்லது நடந்தே தீரும். உன் வீட்டில் நடக்கப் போகும் நல்ல நிகழ்ச்சிகளும் நல்ல சம்பவங்களும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இந்த பதிவை நான் சொன்ன உடனேயே உன்னுடைய செவிகளில் நீ கேட்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஒவ்வொன்றாக நடக்கவும் தொடங்கிவிடும். எல்லையில்லாத மகிழ்ச்சி உன்னுடைய வாழ்க்கையை வந்து சேர வேண்டுமானால் எல்லையில்லாத பக்தியை இந்த முருகன் மீது காட்ட வேண்டும் என்ற ஒன்று சர்வ நிச்சயமாக உள்ளது. அப்படிப்பட்ட எல்லையில்லாத பக்தியை என் மீது நீ வைத்திருப்பதால் உன் வாழ்க்கைக்கு தேவையான மிகப்பெரிய சந்தோஷங்களை எல்லாம் அடுக்கடுக்காக கொடுத்து நான் உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கின்றேன். பிரிந்து சென்ற உறவுகளை நினைத்தும், பிரிந்து போன நபர்களை நினைத்தும், நட்புகளை நினைத்தும் கவலைப்படுவதால் பலன் கிடையாது. எதனால் அது நிகழ்ந்தது என்று ஒரு முறை யோசித்துப்பார். அதற்கு அடிப்படை காரணம் என்ன என்று ஒரு முறை யோசித்துப்பார். தவறு என்பது உன் மீது இருக்கின்றதா அல்லது அவர்களின் மீது இருக்கின்றதா என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். உன் மீது தவறு இருக்கின்றது என்கின்ற பட்சத்தில் அந்த தவறை நீ மாற்ற இத்தனை நாள் முயற்சியை மேற்கொண்டாயா என்றும் சிந்தித்துப்பார். முயற்சியே நீ எடுக்கவில்லை என்றால் அந்த முயற்சியை இப்பொழுது எடுத்து நீ செய்த தவறுகளை திருத்திக்கொள். அடுத்தவர்களின் மீது இருக்கக்கூடிய தவறுகளை நீ மாற்ற முயற்சித்திருந்தால் அதில் வெற்றியை காண முடியாமல் தத்தளித்து கொண்டு இருந்தால் அந்த முயற்சியை நான் வெற்றியடைய செய்வேன். மாற்றத்தை கொண்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுப்பேன். அடுத்தவர் செய்த தவறுகளை உன்னால் மாற்ற முடியவில்லை, அவர்கள் இழைத்த நம்பிக்கை துரோகங்களை உன்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றால் சற்று பொறுமை காத்து இரு. இந்த முருகன் அவர்களுக்குள்ளும் மாற்றத்தை கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் நிச்சயம் சந்தோஷத்தை பெற்று தருவேன். எது நடந்த பொழுதிலும் அது உன் வாழ்விற்கான நன்மைக்காகத்தான். மன திருப்தியோடு நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் சில விஷயங்களை சகித்து கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்கின்றது. பொறுமையாக இருப்பவர்கள் எப்பொழுதும் தோர்த்து போவது கிடையாது. பொறுமையாக நடந்தால் கூட வேகமான வெற்றியை அவர்களுடைய வாழ்க்கையில் பெற்று விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, பொறுமை, பணிவு, அன்பு, நேசம், பாசம், உண்மை போன்றவை இருக்கின்ற இடத்தில் வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். தாமதமாவது போல தெரிந்தாலும் ஆனால் சத்தியமாக அந்த இடத்தில் வெற்றி என்ற ஒன்று கிடைத்தே தீரும். நீ நினைத்த காரியம் நடக்கவும் செய்யும். கைகூடி வரும் அனைத்து நல்ல விஷயங்களும் இனி உன்னுடைய வாழ்க்கையில்.
நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒவ்வொரு நல்ல நிகழ்வுகளும் இனி உன்னுடைய வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும்.
எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை என்ற ஒன்று எங்கிருந்து வருகின்றது என்று தெரியாமல் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து நின்று விடுகின்றது. இதை சமாளிப்பதா அதை சமாளிப்பதா என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். அத்தனை பிரச்சனைகளையும் சவால்களாக ஏற்றுக்கொண்டு சமாளித்து வெற்றியும் பெறுவாய். இந்த முருகனின் துணையோடு அனைத்து சக்தியும் ஆற்றலும் பெற்று எல்லா பிரச்சனைகளும் தீரும். எல்லாம் சரியாகிவிடும் என் குழந்தையே. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இரு. தெளிவான மனநிலையோடு இருந்தால் நான் காட்டக்கூடிய வழிகள் உனக்கு உடனுக்குடன் கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய கடன் பிரச்சனை தீராதா என்று தவித்து கொண்டிருக்கின்ற அனைத்து கடன் பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து செல்வ செழிப்போடு உன்னுடைய வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். உடலில் இருக்கும் வலியும் மனதில் இருக்கக்கூடிய வலியும் தீராதா என்று காத்து கொண்டிருக்கின்றாய். ரணங்களை எல்லாம் போக்கி உன்னை நான் ராஜாவாக ராணியாக வாழ வைப்பேன். உன்னுடைய இல்லத்தில் தலைமை தாங்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய பொறுப்புகளிலிருந்து தவறாமல் கடமையிலிருந்து தவறாமல் நீ உன்னுடைய வீட்டையே கட்டி காக்கக்கூடிய அளவிற்கு திறமையை வளர்த்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமை என்பது நிலைத்து இருக்கும். தற்போது இருக்கும் மனக்கசப்புக்கள், வேற்று கருத்துக்கள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் சுமூகமாக தீர்ந்துவிடும். எப்பொழுதும் இந்த முருகன் இருக்கும் இல்லம் என்பது மனநிறைவோடு திருப்தியாக செல்வ கடாட்சமாக இருக்கும். உன்னுடைய இல்லத்தையும் நான் அப்படி மாற்றி அமைப்பேன். தீய சக்திகளை எல்லாம், எதிர்மறை சக்திகளை எல்லாம் விரட்டியடித்து நேர்மறையான அலைவரிசைகளை உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதும் உன்னை சூழ்ந்து இருக்கும்படி நான் பார்த்து கொள்வேன். தீய சக்திகளை எப்பொழுதும் உன்னுடைய அருகில் கூட நான் நெருங்க விட மாட்டேன். உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் முழுவதுமாக அறிந்துதான் உள்வந்திருக்கின்றேன். ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் ஓட்டிவிட்டு நான் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமான சந்தோஷத்தை அனுமதிக்க வந்திருக்கின்றேன். என்னை தடுக்க இனி யாரும் கிடையாது. தடைகள் இல்லாத வாழ்க்கை இனி உனக்கு கிடைக்கும். ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று முயற்சிக்கும் பொழுது சில நபர்கள் உன்னை எதிர்மறையாக செயல்பட உன்னை திருப்பி விடுகின்றார்கள். அப்படிப்பட்ட நபர்களிடமிருந்து உன்னை நான் தூரமாக வைப்பேன். எந்த ஒரு உறவானாலும் சரி, நட்பானாலும் சரி, அளவுக்கு மீறி இருக்கும் பொழுது அந்த இடத்தில் ஆபத்தும் நெருங்கி வந்து விடுகின்றது. அளவோடு இருக்கும் பட்சத்தில் எதுவாக இருந்தாலும் நீண்ட நாள் வரை நம்மோடு துணை வரும் என்பதை மறந்துவிட வேண்டாம்.
அதிக அளவிற்கு பழகி பின் அதிக அளவிற்கு துன்பங்களை சந்தித்து மனதை நோகடித்து கொள்ளக்கூடிய நிலை என்பது ஒரு பொழுதும் வேண்டாம். அளவோடு அன்பை பரிமாறிக்கொண்டு அளவோடு அர்த்தத்தோடு வாழ்ந்தால் அது ஒரு நல்ல வாழ்க்கைக்கு அர்த்தமானதாகவும் இருக்கும்.
பிறருக்கு தொல்லை கொடுத்து எப்பொழுதும் வாழக்கூடாது. நம்முடைய சந்தோஷத்திற்காக பிறருக்கு தொல்லை கொடுப்பது என்பது ஒரு தவறான விஷயமாகும். உன்னுடைய செயல்கள் பிறருக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றது என்றாலோ, இடையூறாக இருக்கின்றது என்றாலோ, இடைஞ்சலை ஏற்படுத்துகின்றது என்றாலோ அந்த செயலை உடனடியாக நிறுத்த வேண்டுமே தவிர தொடரக்கூடாது. பிறரை துன்புறுத்தி நாம் இன்பப்படக்கூடிய நிலை என்பது மிகவும் தவறான ஒன்று. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் சிலர் அப்படி நடந்து கொண்டு வருகின்றார்கள். அந்த தவறை புரிந்து மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். சக மனிதர்களிடம் மாற்றம் வரும்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் தானாக மாற்றம் வந்துவிடும். அந்த மாற்றம் என்பது உன் வாழ்விற்கான மிகப்பெரிய திருப்பு முனையாகவும் அமையும். ஆனந்தப்பட வைக்கப் போகின்றேன். நல்ல செய்தியை கொடுத்து, நல்ல தகவல்களை கொடுத்து நீ எதிர்பார்க்காத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை நான் மேம்படுத்துவேன். ராஜயோக வாழ்க்கையை நீ பிரமித்து வாழக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷமெல்லாம் காத்திருக்கின்றது. இவ்வளவு கஷ்டங்களை தாங்கிக் கொண்டிருக்கும் நீ இன்பங்களையும் நிச்சயம் அனுபவிப்பாய். கஷ்டம் என்ற ஒன்றே உன் வாழ்வில் அதிக அளவிற்கு இருந்து கொண்டிருக்கின்றது என்று வருந்தாதே. அதைவிட பல மடங்கு இன்பம் வர காத்திருக்கின்றது. இந்த முருகனின் வார்த்தையில் நம்பிக்கை கொண்டு சந்தோஷமாக இரு. போராட்ட வாழ்க்கை முடிவுக்கு வந்து விட்டது. வரும் வெள்ளிக்கிழமைக்குள் மிகப்பெரிய நல்லது உன் வீட்டில் நடக்கும். உன் ஆச்சரியத்திற்கு மிகப்பெரிய அர்த்தத்தை அது கொடுக்கும். பொன்னான நாளாக ஒவ்வொரு நாளும் இனி உன் வாழ்வில் அமையும். மகிழ்ச்சி பொங்க கண்குளிர நீ மகிழ்வதை பார்த்து நான் மகிழ இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.